மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே மற்றவர்களோடு நாம் சேர்ந்து வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி? எப்போது மகிழ்ச்சி பிறக்கும்? இதோ இந்த கேள்விக்கு பதில் தர வருகின்றார் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். அவர் கூறுகிறார், Happiness is when what you think, what you say and what you do are in harmony. அதாவது நீ நினைப்பதும் நீ சொல்வதும் நீ செய்வதும் ஒன்றோடு ஒன்று இணங்கி செல்லும் போது அங்கே மகிழ்ச்சி பிறக்கின்றது. பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு பதிலை இந்த கேள்விக்கு அவர் தருகின்றார். எப்போது மகிழ்ச்சி பிறக்கும்? நீ நினைப்பது, நீ சொல்வது, நீ செய்வது ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்லும் போது அங்கே மகிழ்ச்சி பிறக்கின்றது. நம்முடைய வாழ்விலும் நம்மோடு இருப்பவர்களுடைய வாழ்விலும் நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் நினைப்பதற்கும் சொல்லுவதற்கும் செய்வதற்கும் முரண்பாடு இருக்கும்போது அங்கே மகிழ்ச்சி உருவாவதற்கு பதிலாக அங்கே ஒரு தேக்க நிலையோ அல்லது ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் இகழ்ச்சிப்படுத்துகின்ற மனநிலையோ செயல்பாடுகளோ அங்கு வரும். மகிழ்ச்சி என்பது இல்லாமல் போய்விடும். நண்பர்களே, இந்த சொற்றொடரை மனப்பாடம் செய்ய என்று சொல்வதை விட உள்ளத்தில் ஆழ பதித்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் நினைப்பதும் சொல்வதும் செய்வதும், என்னுடைய சிந்தனை, என்னுடைய பேச்சு, என்னுடைய செயல்பாடுகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்லும் போது நான் நினைப்பதை தான் நான் பேசுகிறேன், எனது பேச்சின்படிதான் எனது செயல்பாடுகள் இருக்கும், இவற்றுக்கிடையே முரண்பாடு இல்லை என்று சொல்லும்போது மகிழ்ச்சி அங்கே தானாக பிறக்கும். ஏனென்றால் மகிழ்ச்சியினுடைய பிறப்பிடமே இவை மூன்றும் இணங்கி செல்லுகின்ற அந்த ஒரு செயல்பாட்டிலே தான். இதோ மகிழ்ச்சிக்கான ஊற்று, மகிழ்ச்சிக்கான பிறப்பிடம் உங்களிடம் இருக்கிறது, என்னிடம் இருக்கிறது. வாருங்கள், எல்லாரும் அந்த இணக்க நிலையிலே வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இருப்போம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.